நான் இதையெல்லாம் பேசிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வரதை தவிர்த்துட்டே இருந்தேன். அப்ப சரவணன் வந்து நீங்க இங்க மட்டும் வர மாட்டேங்கிறீங்களே, நான் வருவேன் நான் அப்படின்றதான். ஸோ இனிமே வந்து அதை பத்தி நீங்க சொல்லவே வேண்டாம், அது நான் கடமையாக மட்டும்தான் பாக்குறேன். இன்னொன்னு, நான் இந்த மாதிரி நிறைய விழாக்கள்ல எங்கேயோ கடைசி ரோல நின்று இந்த மாதிரி பெரிய பெரிய விழாக்களை வேடிக்கை பார்த்தவன் தான். அப்படி வேடிக்கை பார்த்த ஒருத்தனை இன்னைக்கு இவ்வளவு பெரிய மேடையில ஏற்றி வச்சு இவ்வளவு பெரிய மக்கள் முன்னால நிக்க வச்சது நீங்க எல்லாரும் தான். ஸோ அதை நான் திருப்பி இதை ஏதோ ஒரு சின்னதாக நான் திருப்பி செய்யறது என் கடமையா மட்டும்தான் நான் பாக்குறேன். நானு அப்படி நினைக்கிறது தான் எனக்கு சரியா இருக்கணும்னு தோணுது. அப்படி செஞ்ச கடமையா செஞ்ச எனக்கு நீங்க வந்து விருதெல்லாம் கொடுத்து இப்படி மக்களோட நிப்பாட்டி என்னை நீங்க வந்து அழகு பாக்குறீங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த உழவர்களின் தோழன், இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த விருது இங்க கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதை தாண்டி என்ன சொல்லணும்னா, சில விருது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும், சில விருது சந்தோஷம் கொடுக்கும், சில விருது வந்து உங்களுக்கு வந்து புகழ கொடுக்கும். ஆனா சில விருது மட்டும்தான் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும். அப்படியான விருதை நான் பார்க்கிறேன். இதுக்கு எவ்வளவு தகுதியானவர்களா எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு விவசாயி அப்படிங்கிறவங்க வந்து தன்னை மட்டும் பார்க்காமல் அவங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே சொல்லிக்காம மற்றவங்களுக்காக செய்யுது. ஸோ அந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. அந்த உழவர்களோட தோழன் அப்படிங்கிறது இன்னும் பெரிய பொறுப்பா பாக்குறேன் நானு. என்னால இயங்குறத கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்றதை மட்டும் இந்த மேடையில என்னால உறுதியா சொல்ல முடியும். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. நான் வீட்டுல பண்ணிட்டு இருக்கிறது வந்து விவசாயம் பண்றதெல்லாம் தெரியல. அது ஒரு ஆசையில சும்மா பண்றதுதான். அதுவும் என்னுடைய மனைவி ஆர்த்தி அவங்களுடைய ஆசைதான். அதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் பார்க்க முடிஞ்சது, எந்தவித உரமும் சேர்க்காம நம்ம வந்து இயற்கை முறையில வந்து காய்கறிகளை செஞ்சு சாப்பிடும்போது அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத தாண்டி மனசுக்கு பெரிய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஏன்னா என் பிள்ளைக்கு வந்து நல்ல கத்திரிக்காயும் நல்ல கேரட்டையும் இதெல்லாம் கொடுத்தனேன்ற ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அப்படி என் பிள்ளைக்கு கொடுக்கறதே இவ்வளவு பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குற இந்த விவசாயிகளை நம்ம வேற என்ன சொல்லிட முடியும் இல்லையா? அதை விட ஒரு பெரிய விஷயம் உலகத்துல என்ன இருக்க முடியும்? இப்போ இந்த மாதிரி ஒரு நெல் திருவிழான்னு போது நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு மீட்டிங் மாதிரி இது நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன்.
விவசாயிகளின் தோழனாக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு உழவனின் தோழன் என்ற விருதை இந்த மேடையில் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். நம்முடைய ஐயா முத்தமிழையா சொன்னது போல கரும்பு காலையிலிருந்து அமெரிக்க 7,000 போனாரே, அந்த மக்களுக்கு தோழனாக என்ற புரட்சி எப்படி ஓங்கியதோ அப்படி விவசாயிகளின் தோழனாக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனுக்கு பாரம்பரிய நெல் பணிகளையும் விவசாயிகளின் தோழன் என்ற கேடயத்தையும் வழங்கி அன்னையுடைய படம் திரையில பல பரிமாணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு பெயர், இனி அடுத்த பெயர் விவசாயிகளின் தோழன் சிவகார்த்திகேயன் என்ற பெயரோடு திரையரங்குகளுக்கும் உலகமெங்கும் ஒலிக்க வேண்டும் என்ற முயற்சியை இந்த திருத்துறைப்பூண்டி மண்ணில் ஏற்பாடு செய்யக்கூடிய நிகழ்வாக மிகச் சிறந்த நிகழ்வு விவசாயிகளின் உழவனின் தோழன் என்ற விருது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு கடை பொருளாக அந்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மேடையில் வழங்குகிறார்கள். உழவனின் தோழன் விருது என்று இதுவரைக்கும் எந்த திரைத்துறையிற்கும் நடிகர்களுக்கும் திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவை யாரும் கொடுத்ததில்லை. முதலில் முதலாக அந்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு தான் இந்த விருது 19 20 வருஷம் வரலாற்று முதல் முறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய ஆசை இல்லை, இது ஐயா ஜெயலலிதாவுடைய ஆசை. இது எங்களுடைய ஆசை அல்ல. விவசாயத்திற்காக கடைசி வரை சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த வேலையை வழங்குகிறார்கள். இதுவரைக்கும் பாடகர் சிவகார்த்திகேயன் அவர்களையும் சரவணன் அவர்கள் வழங்குகிறார்கள். பாடகர் சிவகார்த்திகேயன் தெரியும், நடிகர் சிவகார்த்திகேயன் தெரியும், கதாநாயகர் சிவகார்த்திகேயன் தெரியும். இன்றிலிருந்து அவர் விவசாயி சிவகார்த்திகேயனாக ஒரு முழு உருவம் எடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.